ஹலால் பண்றது அது
முஸ்லீம் முறைப்படி ஓதி தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்களாம் எப்படி சாப்பிடுறது?
அவங்களும் வரணும் அப்படின்னா.
எல்லா மக்களும் வராங்க.
நாங்க வரமாட்டோம்ல. அப்போ
ஒன்றும் இல்லை, ராம சீனிவாசன் பிஜேபியில் ஒருத்தர் ஹோட்டல் ஹோட்டலாக போய் ஹலால் ஹோட்டலான்னு கேட்குறாரு. ஹலாலாக இருந்தால் என்ன இந்து கடையாக இருக்கீங்க, எப்படி ஹலாலா விற்கலாமா?
rama srinivasan அவர்கள் ஒரு இந்து ஹோட்டலில் ஹலால் முறையில் சமைக்கிறது நியாயமா அப்படின்றத ஒரு கிளாரிஃபிகேஷன்னு கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லைன்ட்டு எவ்வளோ ஒரு அழகாக பேசிட்டு அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. இதற்கு வேறு விதமாக வினையை கொண்டு வர மாதிரி திமுக காரனும் உள்ளே பூந்து இது திராவிட ஆட்சி, இது தளபதியோடைய ஆட்சி என்று உருட்டிகிட்டு இருக்கானுவோ. இந்த ஓனர் முதலாளி கூப்பிட்டு, இந்த ஹோட்டலுடைய முதலாளி கூப்பிட்டு, முதல்ல ஒரு இந்து ஹோட்டலில் ஹலால் முறையில் எப்படி பண்ணுவானுவோ? இந்த பாத்தியா ஓதுறதுக்காண்டியே ஒரு ஆளை கொண்டு வருவான்லா, கொண்டு வந்து அதை காலைல வந்து ஓதி அதை எச்சி 4 தடவை துப்பிட்டு அதை சாப்பிட்ணுமான்னு என்று ஒரு நாகரிகமான முறையில் ராம சீனிவாசன் கேட்டுட்டு அந்த ஹோட்டலேருந்து வெளியேறிட்டார். இப்போ அந்த ஹோட்டலில் திமுககாரன் உள்ளே போயிருக்கான். இது திராவிட மாடல் ஆட்சி, இது ஸ்டாலின் ஆட்சி, அந்த ஆட்சி இந்த ஆட்சின்ட்டு போய் அங்கே உருட்டிக்கிட்டு இருக்கான். நாளைக்கு ஓசியில் இப்போ கேட்டவன் ஓசியில் சாப்பிட்டு போவான். நாளைக்கு அந்த ஹோட்டலில் 100 பேர் வந்து சாப்பிடுவானுவோ. எவனை கேட்டாலும் திமுககாரன் திமுககாரன்னுவான். அப்புறம் இன்னொரு ஒரு மாதம் கழித்து இந்த ஹோட்டலை உடப்பானுவோ. இந்த ஹோட்டலில் இருக்கிறதா வேணாமான்றது அந்த முதலாளியோட தலையெழுத்து.
இங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஏன் ஹலால் தான், ஹலால் தான்.
ஓனர் இந்துவா முஸ்லீமா?
ஓனர் என்ன
சாப்பிட வர கஸ்டமர்லாம்
எல்லா மக்களும் வராங்க, எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல, பிறகு ஹலால் பண்றீங்க?
ஹலால் பண்றது அது
முஸ்லீம் முறைப்படி ஓதி தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்களாம் எப்படி சாப்பிடுறது?
அவங்களும் வரணும் அப்படின்னா.
எல்லா மக்களும் வராங்க.
நாங்க வரமாட்டோம்ல. அப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்க? சென்னையில எல்லா ஹோட்டலையும் ஹலால் தானே பண்றாங்க.
சென்னை.
ஓனர் இந்து ஹோட்டலா? ஒன்றும் இல்லை, ராம சீனிவாசன் பிஜேபியில் ஒருத்தர் ஹோட்டல் ஹோட்டலாக போய் ஹலால் ஹோட்டலான்னு கேட்குறாரு. ஹலாலாக இருந்தால் என்ன இந்து கடையாக இருக்கீங்க, எப்படி ஹலாலா விற்கலாமா? நீங்கள் தைரியமாக ஹலால் வியாபாரம் தான். இது தமிழ்நாடு தளபதி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, தைரியமாக பிஸ்னஸ் பண்ண வேண்டியது. ஹலால் சந்தோஷம். அது சந்தோஷம் சந்தோஷம்.